ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். கும்பம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே இன்று நெருக்கம் அதிகரிக்கும். திறமைகளின் மூலம் முன்னேற்றம் அடைவீர்கள். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது மிகவும் நன்மை தரும். வியாபார பணிகளில் இன்று உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். கமிஷன் சார்ந்த துறைகளில் ஆதாயம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு இன்று மேம்படும். தடங்கள் விலகும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கம் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.